படம் பார்க்குறவங்களுக்கு தான் thuglife.
Maniratnam சாரோட மூவி எப்படி இருக்குமோ, ச- அவரோட ஸ்டைல் ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அவரோட வே ஆஃப் மேக்கிங் இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக Maniratnam சார்னா ஒரு கண்டிப்பாக அந்த ரொமான்டிக் சீன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் கண்டிப்பாக பஞ்சமே இல்லை.
நல்லா இருக்கா சார்?
மூவி நல்லா தான் இருக்கு, சொல்ல முடியாது.
நாயகன் கூட
நாயகன் கம்பேர் பண்ண முடியாது. ஆனால்
மேம், மூவி எப்படி இருக்கு மேம்?
மூவி சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து தேட்டரில் எல்லாரும் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். ரிவ்யூவர் சொல்லுறத நம்பி போகாதீங்க. உங்களுக்கு ஒரு சாப்பாடு பிடிக்குதுன்னா அது நீங்கள் சாப்பிட்டாதான் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியும். ஒருத்தங்க சொல்லுறதுனால நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ இந்த மூவின்னு இல்லை, எந்த மூவியாக இருந்தாலும் நீங்களா ஓனாக இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா kamal சாரோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் இருந்தது. ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஏஜ் is just a நம்பருங்கிறது வந்து kamal சாரை பார்த்தா அது கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக simbu சாரும் ரொம்ப ஈக்குவலாக ரெண்டு பேரும் இதில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்க.
மேம், மற்ற கேரக்டர் simbu சார், அதுக்கப்புறம் kamal சாருக்கு அப்புறம் எந்த கேரக்டர் மேம் ரொம்ப நல்லா இருக்கும் மூவில?
எனக்கு அந்த இவங்க தங்கச்சி கேரக்டர் ஃபைனலாக பிடிச்சிருக்கு. அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கம்மியாக இருந்தாலும் அவங்களோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. கிளைமேக்ஸில் ரொம்பவே அந்த சென்டிமெண்டல் சீன்லாம் சூப்பராக இருந்தது. நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நேச்சுரலாக இருந்தது.
மூவில எங்கன்னா லேக் இருந்ததா மேம்?
லேகுன்னு எதுவும் சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஆஸ் யூஷுவல்.
மூவி எப்படி இருக்கு மேம்?
ரொம்ப நல்லா இருக்கு. kamal வே எனக்கு கமால்னா ரொம்ப பிடிக்கும். Very nice kamal. படமே சூப்பர்.
simbu சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
simbu சாரும் நல்லா நடிச்சிருக்காரு.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக்காக சூப்பர்.
படம் ஓவரால் பார்க்கலாம் மேம்?
நல்லா பார்க்கலாம், எல்லாரும் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபேமிலியாக பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் வேலைக்கு அவ்வளோ அவ்வளோ.
த்ரிஷா மேமோட acting?
Trisha ma'am okay okay.
Overall movie நல்லா இருக்கா சார்?
மூவி நல்லா தான் இருக்கு, சொல்ல முடியாது.
சார், மூவி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சார், மூவி எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். எஸ்டிஆருக்கு நிறைய ரோல் கொடுத்துருக்காங்க, பெருசா கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
kamal சாரோட ஆக்டிங்?
ஆ, சூப்பரா இருக்கு.
simbu சாரோட ஆக்டிங், ஆக்ஷன்?
simbu தான் பயங்கரமா இருக்கு படத்துல, கமலை விட. ஆமா.
ஓவரால் ஓகே?
ஆமா, simbu தான் படமே, kamal.
சார், மூவி எப்படி இருக்கு?
படம் பார்க்குறவங்களுக்கு தான் thuglife.
சார், மூவி எப்படி இருக்கு?
சுமார் தான்.
மேடம், மூவி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சார், மூவி எப்படி இருக்கு? மேடம், மூவி எப்படி இருக்கு? சார், மூவி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சூப்பர்.
சார், மூவி எப்படி இருக்கு? சார், மூவி எப்படி இருக்கு தம்பி?
நல்லா இருக்குன்னு.
சார், மூவி எப்படி இருக்கு? kamal சாரோட ஆக்டிங்?
சூப்பரா இருக்கு.
சார், படம் எப்படி இருக்கு?
ஓகே ஓகே.
kamal சாரோட ஆக்டிங், simbu சாரோட
எல்லாம் simbu ரெண்டு பேருமே
மியூசிக் சூப்பர், ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க. படம் பார்க்கலாம், சூப்பரா இருக்கு.
Maniratnam சாரோட மூவி எப்படி இருக்குமோ, ச- அவரோட ஸ்டைல் ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அவரோட வே ஆஃப் மேக்கிங் இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக Maniratnam சார்னா ஒரு கண்டிப்பாக அந்த ரொமான்டிக் சீன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் கண்டிப்பாக பஞ்சமே இல்லை. அந்தந்த இடத்துல தேவையான இடத்துல அந்த ரொமான்டிக் சீன்ஸும் இருக்கும்.
மியூசிக்லாம் நல்லா இருக்கா மேம்?
மியூசிக் எனக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. குறிப்பாக kamal சார் வரும்போது அந்த விண்வெளி நாயகான்னு வர்றதுலாம் ரொம்ப நல்லா இருக்கு, ஆப்டாக இருக்கு.
சார், மூவி எப்படி இருக்கு சார்?
மூவி நல்லா இருக்கு.
Kamal சாரோட ஆக்டிங்?
ஆ, நல்லா இருக்கு. ரெண்டு பேருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
simbu?
ஈக்குவலாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு. படம் ஓவரால் எப்படி இருக்கு?
ஓ, நல்லா தான் இருக்கு.
நாயகன் கூட
நாயகன் கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் okay, thank you.
Sir, movie எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மேடம், சூப்பரா இருக்கு.
Kamal சாரோட ஆக்டிங், simbu சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ, எல்லா பேருமே சூப்பரா பண்ணிருக்காங்க. Maniratnam Maniratnam ஓவரால் நல்லா இருக்கு. Maniratnam மூவி மாதிரி இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
மியூசிக்லாம் ஓகே?
மியூசிக் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்னால செம்மையா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. இது எஸ்டிஆருக்கு ஒரு டர்ன் பேக்கா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா டர்ன் பேக்கா இருக்கும். Maniratnam அப்படியே
எந்த கேரக்டர் சார் படத்தை தூக்கி நிக்குதுன்னு சொல்லுங்க.
எஸ்டிஆரோட கேரக்டர் நல்லா நிக்குது, சவுண்டா பேசுது.
படம் எப்படி?
நல்லா இருக்கு மேடம்.
மணி சார் படத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம். கண்டிப்பா ரொம்ப ரான் ரஸ்டிக்கா இருக்கு. அண்ட் டுவர்ட்ஸ் கிளைமாக்ஸ் ஃபைட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரக் அந்த மாதிரி தான் சொல்லணும். But it's one time watchable. நல்லா இருக்கு படம்.
ஓவரால் மூவி எப்படி?
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நாயகனோட பெட்டரா?
இல்ல, சி, அது ஃபுல்லாவே வந்துட்டு ஒரு இதுக்கு ரெண்டுமே கைண்ட் ஆஃப் எமோஷனல் ஃபிலிம்ஸ் தான். ஆஹ் அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பட் நாயகனை பத்தி நான் பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் இந்த sto- இந்த கடை இந்த ஸ்டோரி வந்துட்டு it's usual gangster story.
ஃபேமிலியா வந்து பார்க்கலாமா?
தாராளமா பார்க்கலாம். நீங்க வந்துட்டு இது ஃபுல்லாவே ஒரு இமோஷனல் கலந்த ஒரு ட்ராமா தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்துட்டு நீங்க யூஸ்வலாக பார்க்குற மாதிரி எந்த ட்விஸ்ட் டர்ன்ஸ் இருக்காது. பட் ஃபுல்லாவே ட்ராமா ஆக்ஷன்ஸ் தான். டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வந்துட்டு அந்த மொத்த first half second half climax தான் கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்காக வெயிட் பண்ற மாதிரி இருக்கு. பயங்கரமா இருக்கு மியூசிக்லாம். அண்ட் மூவிஸ் குட். நல்லா.
மலேசியாலேருந்து வந்திருக்கோம் இன்னைக்கு இந்த மூவி.
மலேசியால இருந்து Kamal சார் படத்துக்கு
கண்டிப்பா இந்த அஞ்சாம் தேதி இந்த ஷோ பார்த்தே ஆகணும்னு வந்திருக்கோம்.
நல்லா இருக்கா?
We enjoyed the movie.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
எல்லாம் பார்க்கலாம் கண்டிப்பா.
Kamal சாரோட ஆக்டிங், simbu சாரோட ஆக்டிங், ரெண்டு பேரோட ஆக்டிங்ல எது மேம் பெஸ்டா இருக்கு?
ரெண்டுமே சூப்பர். ரெண்டு பேருமே சூப்பர்.
ரெண்டு பேருமே super.
Yes, I'm a great fan of Simbu, so I enjoy.
Maniratnam சாரோட மத்த மூவிக்கும் இந்த மூவிக்கும் டிஃபரன்ஸ், நாயகனோட இது பெட்டரா இருக்கா எப்படி மேம்?
Of course இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வந்து இதுதான் ட்ரெண்ட். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. I enjoy.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஓகே, த்ரிஷா மேமோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
நல்லா இருந்துச்சு. மத்த கேரக்டர், எந்த கேரக்டர் மேம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இருந்தது?
I think I I like Simbu so much. And then the father character கொஞ்ச நேரம் வந்தாலும் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு simbuவோட father character. So nice overall movie.
Simbu சாருக்கு இந்த படம் திருப்புமுனையா இருக்குமா?
Definitely.
Definitely.
S.
Maniratnam சாரோட மத்த மூவிக்கும் இந்த மூவிக்கும் எது சார் பெஸ்டா இருக்கு? நாயகன் மூவியோட இந்த மூவி?
ஒவ்வொரு தடவையும் ஒன்று ஒன்று புதுசு புதுசாக செய்கிறாரு. லைக் இந்த படம்
simbu சாரோட ஆக்ஷன் எப்படி இருக்கு சார்?
மோஸ்ட்லி சூப்பராக இருக்கு.
இந்த படம்
எல்லாரும் எல்லாருமே நல்லா இருக்கு. நல்ல படம்.
இந்த படம் simbu சாருக்கு வந்து திருப்புமுனையா இருக்குமா?
கண்டிப்பாக திருப்புமுனையாக இருக்கும்.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு சார்?
சூப்பராக இருக்கு.
நாங்கள் வந்து எங்கள் ஊரில் பார்க்கறத விட இங்கே அந்த எஃபெக்ட்லாம் இன்னும் அதிகமாக இருக்குது. கேட்கும் போதே காலெல்லாம் அதிர்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் எது சார் ரொம்ப பெஸ்டா இருக்கு? இல்ல ஓவரால் மூவியே?
ஓவரால் மூவியே நல்லா இருக்கு.
த்ரிஷா மேமோட ஆக்டிங் சார்?
சூப்பர்.
படம் நல்லா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா தான் நல்லா தான்.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. simbu சாரோட ஆக்டிங்?
ஆ, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
kamal
kamal எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு இதுல simbu வையும் ரொம்ப பிடிச்சி போச்சு.
simbu ரொம்ப பிடிச்சி போச்சு. simbu சாருக்கு இந்த மூவி வந்து திருப்பு முனையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏ ரஹ்மானோட மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக், பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
படம் ஓவரால் எப்படி மேம்? பெஸ்டா?
ம், நல்லா தான் இருக்கு.